Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base Recipes. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த நாளை வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம். நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ண நாள் வந்து நம்ம ரெண்டாவது நோன்பு பிடிச்சிருப்போம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நோன்பு எல்லாருமே பிடிச்சிருப்பாங்க. நம்ம அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த ரமலானில் ஆரோக்கியத்தோட நல்ல அமல்கள் செஞ்சு அதே மாதிரி ரமலான முழு பயணமே அடைஞ்சு கொள்வோம் சொல்லி துவா செஞ்சு கொள்வோம். ரமலான் மாதத்தில் முதல் வீடியோ தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான கொஞ்சம் ஸ்பைசியான இறைச்சி பன் ரெசிபி தான் என்னை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்ல சாஃப்டாகவும் அதே மாதிரி கொஞ்சம் காரமான இந்த பன் ரெசிபியை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கான டோ வந்து ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அரை கப் தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. 2 tablespoon sugar, 1 tablespoon yeast இதையும் சேர்த்துட்டு சுகர் எல்லாம் கரையும் வர காட்டி ஒரு நல்ல மிக்ஸ் ஒன் கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த பேக்கிங் ஐட்டம் செய்யும் போது ரிமைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான், முடிஞ்ச வரக்காட்டியும் புதிய ஈஸ்ட்டாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸ்ட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஈஸ்ட் மிக்ஸுக்கு 4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 2 முட்டையோட ஒயிட் பார்ட்டை மட்டும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிகர் சேர்த்துக்கொள்ளுங்க. வெனிகர் இல்லாட்டி 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம மாவை பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நீங்கள் இதை கையால் கூட தாராளமாக பிசைஞ்சு கொள்ளலாம். நம்ம எட் பண்ணியிருந்த பால், தண்ணி அதோட சேர்த்து முட்டையோட ஒயிட் பார்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நல்லா ஒரு முறை மாவோடு மிக்ஸ் ஆனது பின்னாடி இதுக்கு 3/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாவு பிசைகிறதுக்கு நான் 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருந்தேன். நீங்கள் இதே கையால் பிசைறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 to 12 நிமிஷம் வரக்காட்டியும் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம எப்பயும் மாவு பிசையும் போது மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் கையில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் அதே மாதிரி நல்லா லூஸாகவும் இருக்கும். முக்கியமாக கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கும். ஸோ நம்ம பிசைஞ்செடுத்த மாவு வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஜிஞ்சர் கார்லிக் வந்து லைட்டாக ஆயிலில் சோட்டே பண்ணது பின்னாடி ஒரு மீடியம் சைஸில் அனியம் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர டைமில் இதோடய நம்ம பீஃபை சேர்த்துக்கொள்வோம். பீஃபை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு பாயில் பண்ணி அதை பிளெண்டரில் பல்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இறைச்சியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 100 கிராம் மாதிரி தான் எடுத்திருக்கேன். அதே வந்து இதோடய சேர்த்துட்டு அடுத்து வந்து கோவா சேர்த்துக்கொள்வோம். கோவா நல்லா தின்னாக கட் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இது சேர்க்கறதுக்கான மசாலா பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. பீஃபுக்கு நம்ம உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்ததுனால உப்போட லெவல் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஸோ இந்த மசாலா வாசம் எல்லாம் போய் நல்லா கலர் மாதிரி வரக்காட்டியும் நல்லா நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் மாவு பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் எந்த சைஸில் இந்த இறைச்சி பன் செய்ய போகிறீங்களோ அதுக்கான சைஸில் இந்த சின்ன சின்ன பவுல்ஸாக வந்து செப்பரேட் பண்ணிக்கொள்ளுங்க. செப்பரேட் பண்ண இந்த பவுல்ஸை வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். மாவை கொஞ்சம் மீடியம் திக்னஸில் மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம செஞ்சு வச்சிருந்த ஸ்டஃபிங்கை வச்சு ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் சீல் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக சீல் பண்ணும்போது நல்லா ப்ரெஸ் பண்ணி சீல் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் பேக் ஆகும்போது அது ஓப்பன் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம ரோல் பண்ணி எடுத்த பன் எல்லாத்தையுமே ஒரு ட்ரேயில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பவுலில் 2 எக் யோக் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த 2 எக் யோக்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம 2 முட்டையோட ஒயிட் பார்ட்ஸ் வந்து மாவோடு சேர்த்துருந்தோம் இல்லையா, ஸோ அதோட எல்லோ பார்ட் தான் இப்போ சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஆஃப்டர் 10 மினிட்ஸ் இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருசாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம எக் வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எக் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு டாப்பிங்காக எள்ளு அப்படி இல்லாட்டி பிளாக் சீட் இது ஏதாவது ஒன்று சரி சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். இந்த பன்னுக்கு நான் பிளாக் சீட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம இந்த ட்ரேயை அப்படியே அவனில் பேக் பண்ணி எடுத்துடலாம். 160 சியில் பண்டை மேலால் இருக்கக்கூடிய கலர் மாறும் வரக்காட்டியும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நம்ம பேக் பண்ணி எடுத்த இந்த பன் ட்ரேயை வந்து ஒரு டவல் ஒன்றால் கவர் பண்ணி ஒரு 50 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது பின்னாடி தான் இந்த பன்னை வந்து நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காகவும் ஃபீல் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய இந்த இறைச்சி பன்னை வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்றது நீங்களே பாருங்கள். பன் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்குன்றதை நான் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பீஃப் பண்ணெல்லாம் வந்து நம்ம இஃப்தார் டைமும் செஞ்சோன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் குஷியான ஒரு டைமாகவும் இருக்கும். அதே மாதிரி என்ஜாய் பண்ணுற ஒரு டைமாகவும் இருக்கும். ஸோ கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.